கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் ஹைடெக் சிட்டி மைதானத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய மாணவரணி சார்பாக அ.தி.மு.க நிறுவனர் MGR மற்றும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆகியோரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் மற்றும் மாநில மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் ஆகியோர் பரிசுக்கோப்பை மற்றும் பரிசுத் தொகைகளை வழங்கினர். இவ்விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்கள் அதிமுகவில் இணைந்து கொண்டனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனரும் முன்னாள் தமிழக முதல்வருமான எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாள் மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி எட்டாவது பிறந்த நாளை ஒட்டி அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய மாணவரணி சார்பாக கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் ஹைடெக் சிட்டி மைதானத்தில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் மற்றும் மாநில மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் ஆகியோர் கிரிக்கெட் விளையாடி துவக்கி வைத்தனர். எட்டு ஓவர்களாக நடைபெற்ற இப்போட்டிகளில் மொத்தம் பதினாறு அணிகள் பங்கேற்று விளையாடினர். இதில் ஆர்ஜி பிரதர்ஸ் அணிக்கு முதலிடம் பிடித்து கோப்பையை தட்டிச் சென்றனர். அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசு கோப்பை மற்றும் பரிசுத் தொகை இருபதாயிரம் ஆகியவற்றை வழங்கினர். அதேபோல் முறையே இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் இடம் பெற்ற அணிகளுக்கும் பரிசு கோப்பை மற்றும் பரிசுத் தொகை வழங்கினர். மேலும் சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த பவுலர்களுக்கும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்கள் அதிமுகவில் இணைந்து கொண்டனர். அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் மண்டல IT wing செயலாளர் விக்னேஷ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் நாசர், பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே வி என் ஜெயராமன், நரசிம்மநாயக்கன்பாளையம் நகர கழக செயலாளர் ஆனந்தன், IT wing Manikandan, மருத்துவரணி செயலாளர் டாக்டர் துரைசாமி, கிழக்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் டி ரவி, மாணவரணி மாவட்ட செயலாளர் கோகுல், MGR இளைஞரணி இணைச் செயலாளர் சசிகுமார், பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய மாணவரணி சுஜித், மாணிக்கம் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.